எழுந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மீண்டும் இயேசு இந்த பூமிக்கு வந்தார்.
நீ இழந்து போனதை தேடவும் காப்பாற்றப்படவும் அதற்காகவே மீண்டும் இயேசு பூமிக்கு வந்தார்.
அவர் எதை இழந்தார்?
இயேசு எதை இழந்தார்?
மனிதனை இழந்தார்.
இயேசு மனிதர்களாகிய நம்மை இழந்தார்.
மனிதனை மகிமையினால உண்டாக்கினார்.
இயேசு மனிதனை மகிமையினால் உண்டாக்கினார்.
அவனை செம்மையானவனாக உண்டாக்கினார்.
மனிதனை இயேசு செம்மையானவனாய் உண்டாக்கினார்.
பூரண புருஷனாக தேவன் அவனை உண்டாக்கினார்.
மனிதனை இயேசு பூரண புருஷனாய் உண்டாக்கினார்.
தம் சாயலாகவே அவனை உண்டாக்கினார்.
நம்மை போல நம்மை போல ரூபமாகவே மனிதனை படைத்தார்.
இயேசு கிறிஸ்து ஒரு கட்டளை கொடுத்தார்.
இயேசு மனிதனுக்கு ஒரு கட்டளை கொடுத்தார்.
நீ இந்த ஜீவ இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசித்தா
இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை நீ புசித்தால்
உன் ஆயுள் நாட்கள் முழுவதும் நீ உயிரோடு கூட இருப்பாய்.
ஆயுள் நாட்கள் முழுவதும் நீ உயிரோடு இருப்பாய்.
ஆனா நன்மை தீமை கனியை நீ புசிப்பாய் சொன்னா
ஆனால் நன்மை தீமை அறிகிற கனியை புசிப்பாயானால் நீ சாகவே சாவாய் என்றார்.
நீ சாகவே சாகா. இயேசு எதை சொன்னாரோ அப்படியே மனிதன் அப்படியே செய்தான்.
இயேசு எதை சொன்னாரோ, எதை செய்ய வேண்டாம் சொன்னாரோ அதையே மனிதன் செய்தான்.
மனிதன் நன்மை தீமை கனியை தக்க புசித்தான்.
மனிதன் நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்தார்.
அவன் தேவ மகிமை இழந்தவனா காணப்பட்டான்.
ஆதலால் மகிமையை தேவ தேவனுடைய மகிமையை இழந்தான்.
அவன் முழுக்க முழுக்க மனிதன் பாவத்திலே வீழ்ந்து கொண்டான்.
அவன் மனிதன் முழுக்க முழுக்க பாவத்திலே விழுந்து போனான்.
மனுக்குலமே பாவத்திலே வீழ்ந்து கொண்டிருந்தது.
அந்த ஆதி மனிதனால் மனுகுலமே பாவத்தில் விழுந்தது.
கடவுளாகிய இயேசு கிறிஸ்து
எம்பெருமான் ஜோதியாக இயேசு கிறிஸ்து
அவர் சூரியனை காட்டிலும் ஆயிரம் மடங்கு பிரகாசம் உடையவர்.
அவர் சூரியனை காட்டிலும் ஆயிரம் மடங்கு பிரகாசம் உடையவர்.
அவர் அப்படியே இந்த பூமிக்கு இறங்கி வர முடியாது.
அவர் அப்படியே இந்த பூமிக்கு வந்துவிட முடியாது.
அவருக்கு ஒரு சரீரம் தேவைப்பட்டது இந்த பூமியில.
அவருக்கு ஒரு சரீரம் தேவைப்படுகிறது பூமியில்.
அவருக்கு ஒரு மனிதனாக பிறக்க வேண்டும்.
அவர் இந்த பூமியில மனிதனாய் பிறக்க வேண்டும்.
அவர் ஒரு கன்னிகைக்கு மகனாக பிறந்தார்.
ஒரு கன்னிகைக்கு இயேசு மகனாய் பிறந்தார்.
இந்த மண்ணில் உதைத்தார்.
இந்த மண்ணிலே இயேசு உதித்தார்.
மனுஷனுக்காகவே வாழ்ந்தார்.
மனிதன் பாவத்துக்காக இயேசு வாழ்ந்தார்.
எந்த மனுஷன் பாவம் செய்து தேவ மகிமை இழந்தவனா காணப்பட்டானோ
எந்த மனிதன் பாவம் செய்து தேவனுடைய மகிமை இழந்தவனாய் காணப்பட்டானோ
அந்த பாவப்பட்ட மனுஷன் கை மூலியமாக இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட வேண்டும்.
அந்த பாவம் செய்த மனிதன் கையிலேயே இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட வேண்டும்.
இயேசு கிறிஸ்து பரிசுத்தமானவர்.
இயேசு பாவம் இல்லாதவர்.
இயேசு கிறிஸ்து ஒளியாக இருக்கிறார்.
இயேசு மாபெரும் ஜோதியா இருக்கிறார்.
அவர் பரிசுத்தராக இருக்கிறார்.
இயேசு பாவம் இல்லாதவராய் இருக்கிறார்.
அவர் பரிசுத்தர்.
இயேசு பாவம் இல்லாதவராய் இருக்கிறார்.
கேருபீன்கள் சேராபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர் பரிசுத்தர்.
சேராவின் சேராவின் மத்தியிலே வாசம் செய்கிறவர் பரிசுத்தர்.
அவர் ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தராக இருக்கிறார்.
ஒரு ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தராய் இருக்கிறார்.
அவர் மீண்டும் வரப்போகிறார்.
இயேசு மீண்டும் வரப்போகிறார்.
மனிதனுக்காகவே அவர் அடிக்கப்பட்டார்.
மனிதனுக்காகவே இயேசு அடிக்கப்பட்டார்.
அவர் கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தினார்.
மனிதன் பாவத்துக்காக இயேசு ரத்தம் சிந்தினார்.
இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்.
அவர் மரித்தார், மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார்.
அவர் இன்றைக்கு ஜீவிக்கிறார்.
இயேசு இன்று உயிரோடு இருக்கிறார்.
அவர் ஜீவன் உள்ள தேவனாக இருக்கிறார்.
அவர் உயிருள்ள தெய்வமா இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து மனிதனுக்காகவே வாழ்ந்தார்.
இயேசு கிறிஸ்து மனிதர்களுக்காகவே வாழ்ந்தார்.
மனிதனுக்காகவே அடிக்கப்பட்டார்.
மனிதர்களுக்காகவே மரித்தார்.
பாவம் செய்கிற ஆத்மா சாகவே சாகும்.
பாவம் செய்கிற மனிதன் சாகவே சாவான்.
பாவப்பட்ட மனிதனுக்காக தான் இயேசு கிறிஸ்து தன் உதிரத்தை இந்த பூமியில சிந்தினார்.
பாவம் செய்கிற மனிதர்களுக்காக இயேசு கிறிஸ்து தன்னுடைய உதிரத்தையே சிந்தினார்.
அவன் மீண்டும் அந்த மகிமைக்குள்ள சேர்க்க வேண்டும் சொல்லிதான்
பாவம் செய்த மகிமையை மீண்டும் பாவத்தை போக்கி மகிமையை சேர்க்கவே அவனுடைய பாவத்தை மன்னித்து அவனை பாவம் இல்லாதவனாய் மாற்றி தம்முடைய பிதாவின் இடத்திலே அவர் கொண்டு போய் சேர்க்கும்படி
அவன் அவன் பாவத்தை மன்னித்து அவனை பரிசுத்தமாக்கி நம் பிதாவிடத்திலே அவனை ஒன்று சேர்க்கும்படி இயேசு கிறிஸ்து அதுக்காகவே அடிக்கப்பட்டார்.
அந்த நோக்கத்துக்காகவே இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டார்.
இயேசு கிறிஸ்து திரும்ப வரப்போகிறார்.
இயேசு கிறிஸ்து மீண்டும் வரப்போகிறார்.
ஆயிரம் ஆயிரம் தூதர்களோட வரப்போகிறார்.
வரப்போகிறவர் ஆயிரம் ஆயிரம் தூதர்களோடு வர
ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோட வரப்போகிறார்.
வரப்போகிறவர் ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தரோடு வரப்போகிறார்.
அவர் ஆயிரங்களை பதினாயிரங்களை சிறந்தவராக இருக்கிறார்.
இயேசு ஆயிரங்களிலும் பதினாயிரங்களிலும் சிறந்தவராயிருக்கிறார்.
அவர் சாரோனின் ரோஜாவா இருக்கிறார்.
இயேசு சாரோனின் ரோஜாவா இருக்கிறார்.
அவர் லீலி புஷ்பமாக இருக்கிறார்.
இயேசு லீலி புஷ்பமா இருக்கிறார்.
இந்த இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இந்த இயேசு உங்களை அதிக அதிகமாக நேசிக்கிறார்.
உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம்.
உங்களுக்காக பிரார்த்தனை ஏறெடுக்க போகிறோம்.
ஜெபம் இலவசம்.
இந்த பிரார்த்தனை முற்றிலும் இலவசம்.